நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இந்த மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் தூனேரி ஊராட்சிக்கு உட்பட்ட ஊர்மலை கிராம மக்கள் மனு அளித்தனர். அந்த மனுவில் தூனேரி ஊராட்சிக்கு உட்பட்ட எப்பநாடு இன்கோ தேயிலை தொழிற்சாலையில் இருந்து சின்னக்குன்னூர் செல்லும் சாலையில் வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமாக காணப்படுவதாகவும், தேயிலை தோட்டம், விவசாய நிலங்கள் உள்ள பகுதியில் புதிதாக அரசு மதுபான கடை திறப்பதாகவும், அரசு அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுவதாகவும், மதுக்கடையை திறக்க இந்த இடம் அதிகமான வன விலங்குகள் நடமாட்டம் உள்ள பகுதி என்பதால் சிறுத்தை, காட்டு மாடு, கரடி உள்ளிட்ட விலங்குகள் இரவு நேரங்களில் அதிகமாக நடமாடுவதாலும், பெண்கள் தேயிலை தோட்டத்திற்கு இரவு நேரங்களில் பாதுகாப்பு பணிக்காகவும் சென்று வருவதாகவும், அப்பகுதியில் அரசு மதுபான கடை திறக்கப்பட்டால் மது பிரியர்களால் பெண்களுக்கு பல்வேறு இன்னல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், வன விலங்குகளால் மது பிரியர்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் என்பதால் இப்பகுதியில் அரசு மதுபான கடை திறக்க அனுமதிக்க கூடாது என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊர்மலை கிராம மக்கள் மனு அளித்தனர்.
நல்ல ஒரு நல்ல அமைதியான ஒரு இதாக வந்து போயிட்டு இருக்குங்க. இப்போ அதுக்கு இப்போ டாஸ்மாக் வந்து திரும்பவும் ஒரு கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியை எடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து நம்ம வேண்டான்னு சொல்லி கலெக்டர்கிட்டையும் சரி எஸ்டிஎம் கிட்டையும் சரி நாங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு மனு வந்து கொடுத்துட்டு போயிருக்கோங்க. அதையும் தாண்டி இப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக கொண்டு தான் வருவோம், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஒரு ரவுடான ஒரு இதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எங்கள் ஊர் மக்களை வந்து ரொம்ப பாதிச்சிருக்குங்க. இப்போ ஒவ்வொரு வீட்டில இருந்தும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில இருந்துமே அத்தனை பேருமே வந்து மகளிர்ல இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. இவங்களுக்கு எல்லாருமே சேர்ந்து நாங்கள் என்னென்ன டாஸ்மாக் வேண்டாங்க, எங்கள் ஊருக்கு வேண்டாம், அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக எப்படியாவது இது நிறுத்தணும்னு சொல்லி கலெக்டர் மேம் கிட்ட மனு கொடுக்கறதுக்காக ஆல்ரெடி ஒரு டைம் கொடுத்துருக்கோம். இப்போவும் அது கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.